வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி வியாழக்கிழமை, என்ன சமையல் உங்கள் வீட்டில் இன்றைக்கி? நம்ம வீட்டில் இன்றைக்கி வந்து ஏதோ கட் பண்ணிட்டு இருக்காங்க, என்னென்னு பார்க்கலாம். நான் காலையிலேயே தம்பி குளிப்பாட்டுறப்பவே நான் போய் ஒரு 100 ரூவா இறா வாங்கி வந்துட்டேன். இறா தொக்கு மாதிரி வச்சு சாப்பிட்ணுன்ட்டு. அவங்க இன்றைக்கி வெஜிடேரியன், நான் மட்டும் நான் வெஜிடேரியன். இறா என்ன பண்ண போறேன்னு எனக்கே தெரியல. பட் 100 ரூவா இறா வாங்கலாம், கொஞ்சோண்டு இருந்துச்சு, அவ்வளோதான். அப்புறம் வந்து இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் ஒரு கிலோ எவ்வளோ தெரியுமா?
ம்.
100 ரூவா.
ஏங்க?
தெரில, முனக்கடைக்காரர் சொன்னார் கத்திரிக்காய் கிலோ 100 ரூபாவா இன்றைக்கி. அது ஒரு கத்திரிக்காய் மட்டும் காமிச்சாரு. நம்ம எதுக்கு வாங்கணுன்ட்டு வந்துட்டேன். நீங்கள் நாலஞ்சு இருக்கா பார்த்து யூஸ் பண்ணு.
வீட்டில் ஏற்கனவே வாங்கினது இருக்குது.
கத்திரிக்காய் தான் கொஞ்சம் மிச்சம், ரெண்டு கத்திரிக்காய் எடுத்து வச்சிரு. கத்திரி 100 ரூபா நம்ப முடியல. உங்கள் ஊரில் எவ்வளோ கத்திரிக்காய் சொல்லுங்கள். வெங்காயம் கிலோ 60 ரூபா, தக்காளி கிலோ 20 ரூபா. ரொம்ப கம்மியாயிடுச்சு தக்காளி விலை கம்மியாயிடுச்சு. வெங்காயம் வந்து 60 ரூபா இருக்குது, 70 ரூபாலேருந்து 60 ரூபா வந்துருக்கு. இன்றைக்கி சென்னை வேளச்சேரியோட ரேட்டு. இங்கே சைதாப்பேட்டை மார்க்கெட்டு கோயம்பேடுலாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம். நான் இங்கே பக்கத்தில் கேட்டதெல்லாம் அவ்வளோ விலை. Right, okay. சரி, என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். நான் மதியம் என்ன பண்ண போகிறேன்னு நான் தெரில, இது வேறு மாட்டிக்கும். சரி, ஓகே. தக்காளி, வெங்காயம், கேரட்டு, மஞ்சள் பூசணிக்காய், இது என்னது நூக்கலாம்
சௌ சௌ.
சவு சவு. எவ்வளோ காய் என்ன பண்ண போகிற?
பீன்ஸு, அவரைக்காய் இதெல்லாமே போட்டு சாம்பார் செய்யும்.
இதெல்லாம் இதெல்லாம் போட்டு ஒரு சாம்பார்.
நிறைய வெஜிடபிள்ஸ் போட்டு செஞ்சால் நல்லா இருக்கும் இது.
நிறைய வெஜிடபிள் போட்டு செஞ்சால் நல்லாயிருக்கும். சாம்பார் இருக்காது, வெறும் காய் தான் இருக்கும்.
பரவாயில்ல.
பரவாயில்லையா?
பரவாயில்லைங்க.
ஜாஸ்தி என்னன்னா கத்திரிக்காய் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்காங்க. இது என்ன பண்ண போகிறேன்?
இது வந்து நேற்று காராமணி ஊற வச்சுருந்தேன், கருப்பு காராமணி.
ஆ,
அதுவும் கத்திரிக்காவும் போட்டு கிரேவி மாதிரி செஞ்சோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுதான் செய்யும்.
சாம்பார், கத்திரிக்காய், காராமணி கிரேவி.
கத்திரிக்காய் வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு சாம்பார்.
ஓகே,
காராமணியும் கத்திரிக்காவும் போட்டு கிரேவி.
நான் மட்டும் என்ன சொன்னேன்?
நீங்கள்
கத்திரி எல்லாம் காய்.
சாம்பார் கத்திரிக்காய் காராமணி என்னவோ சொல்கிறீங்க, நான் சொல்கிறேன்.
ஓகே, இது வந்து காராமணி ஒரு விசில் வர வச்சுருக்காங்க. நேற்று வந்து ஒரு இதில் கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சு, நம்மளுக்கு ஏமாந்துட்டேன் கொஞ்சம். ஸோ வந்து ரிப்பேர் பண்ணுறப்போ ரிப்பேர் பண்ண வந்தேன். 850 நாங்கள் கொடுத்து ரிப்பேர் பண்ணிட்டேன். அப்புறம் வீட்டில் இருக்கிற ஒரு ஜார் எடுத்துன்னு போயிட்டு சின்ன மினி ஜார் ரிப்பேர் பண்ண கொடுத்தேன். அது ஓட்டல, கீழே வாஷெல்லாம் தேய்ச்சிச்சுன்னு ரெடி பண்ணுறதுக்கு 200 ஆகுனாங்க. புதுசாக ஒரு மிக்ஸி ஜார் இருந்துச்சு, அது 400 ரூவானாங்க. சரி 200 சொல்லி 400 வாங்கி வந்துட்டேன். நேற்று தான் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணி பார்த்தோம். நான் ஒரு தடவை தேங்காய் யூஸ் பண்ணேன், அப்புறம் என் ஒய்ஃப் தான் யூஸ் பண்ணாங்க. யூஸ் பண்ணால் இதுதான் 400 ரூபா வாங்கினது. இது வந்து உள்ளே வந்து நேற்று போய் வாஷர் மாற்றி வந்தேன். பிளாக் கலர் வாஷர் இருந்துச்சு. அந்த வாஷர் எடுத்து தொடங்கணும் பார்த்தா பிஞ்சு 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 நூல் மாதிரி வந்துச்சு. அப்புறம் இது வந்து க்ளோஸ் பண்ண முடியல. இப்போ க்ளோஸ் பண்ணுற கூட தானே இது பண்ண லைட்டாக பண்ணாலும் தானே அப்படியே வெளியே வந்துடுது.
கொஞ்ச நேரத்தில் தானாக வந்துடும்.
அவர்கிட்ட போனேன், ஒன்றும் பண்ணல. அவர் என்ன பண்ணார், கீழே இருக்கிற வாஷர் மாற்றினார், மேலே இருக்கிற வாஷர் மாற்றி சரியாயிடும் போங்கன்ட்டு. இது 400 ரூபா. 400 ரூபா வாங்கி ஒரு தடவை தான் யூஸ் பண்ணேன். ஆனால் அது ரிப்பேர் ஆகிடுச்சு. மறுபடியும் நேற்று போய் சர்வீஸ் பண்ணாங்க. நம்மளுக்கு தான் இப்படிலாம் வருது, என்ன பண்ணுறது? சரி ஓகே, இப்போது பண்ணி முடிக்கட்டும். அவங்க எல்லா காயும் கலந்து ஒரு சாம்பார் பண்ணுறாங்க. காராமணி கத்திரிக்காய் போட்டு ஒரு கிரேவி மாதிரி பண்ணுறாங்க. அதெல்லாம் பண்ணி முடிச்சப்போ நான் இறா சும்மா வறுத்தா வறுத்துப்பேன். மிளகாத்தூள் மஞ்சள் தூள்.
நான் செஞ்சு தரேங்க.
என்ன பண்ண போகிற? இறாவை
ஃப்ரை பண்ணி தரேன் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி.
ஃப்ரை பண்ண போறியா? தொக்கு வேண்டாம்ல?
ஆ, ஃப்ரை பண்ணி ஏற்கனவே இந்த தொக்கு தான் பண்ண போகிறேன்ல.
சரி, அப்புறம் ஒன்றும் கிடையாதுங்க. இறால வந்து மஞ்சள்தூள், மிளகாத்தூள், பெப்பர், வேறு என்ன போடுவேன்?
பெப்பர் தூள்.
பெப்பர் தூள் அதெல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணுவாங்க.
ஆ, பெப்பர் தூள், அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு போட்டுட்டு நல்லா பரட்டி வச்சிடணும். நான் செய்கிறப்ப காட்டுறேன் உங்களுக்கு.
சரி ஓகே, அது ஈஸி ரொம்ப செய்கிறது. பட் எல்லா காயும் போட்டு சாம்பார் செய்கிறது.
நல்லா இருக்கும்
சாம்பார் நீங்கள் எல்லோரும் நிறைய வாட்டி நான் சாம்பார் செஞ்சுருக்காங்க அவங்க வீட்டில். அதை காமிக்கணும்னு இருக்கா
சாம்பார் எல்லாருக்கும்.
எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணும். என்ன டிஃப்ரெண்ட்னா, இருக்கிற மொத்த காய்கறி அதில் போடுவாங்க. நம்மளுக்கு காய்கறி சாம்பார் ஊற்றி கொஞ்சம் யாராவது தொட்டு கொண்டு தான். காலைல நல்ல மழை, சில்லுன்னு கிளைமேட்டு. பார்க்கலாம், சமையல் பண்ணுறப்ப காமிக்கிறேன். ஓகேவா? ஓ, சாம்பாருக்கு பருப்பு நல்லா கடைஞ்சாச்சு. வாங்கிட்டு இருக்கேன். அப்படியே உள்ளே போய் கொஞ்ச நேரம் டிவி பார்த்துட்டு இருந்தேன். எதாச்சும் பார்க்குறப்போ காசி பற்றியெல்லாம் டிவியில் பார்த்தேன் நான். ஒரு காசி ஃபுட்டேஜ் பார்த்தேன். காசியில் வந்து எத்தனை காட், ஹரிச்சந்திரா காட், மன்சா காட், என்னமோ காட் இருக்குது. அதெல்லாம் பார்த்துருந்தேன். அதெல்லாம் எங்கள் ஒய்ஃப் பிடிக்காது, அதான் கதவை மூட்டு பார்த்துன்னு இருந்தேன். அதில் வந்து ஒரு தமிழர் வாழும் பகுதி ஒன்று இருக்குது. எங்கே தமிழர்கள் இருக்கிற இடத்துல போயிட்டு வீடியோ எடுத்திருக்காங்க. அங்கே ஒரு தமிழர் சொல்கிறாரு, இது வந்து இப்போ நாங்கள் வந்து அவங்க வந்து பூர்வீகம் கும்பகோணமா, பட்டு அவங்க 4 தலைமுறையாக காசிலே இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அந்த காசி ஃபுட்டேஜ் நான் பார்த்தோன்னே நம்ம காசிக்கு போன போல் இருந்துச்சு எனக்கு. நல்லா இருந்துச்சு அந்த சின்ன ஒரு ஃபுட்டேஜ் பார்த்தேன் நான். எப்படின்னா, அதில் ஒரு தமிழர் சொல்கிறாரு, இந்த ஹரிச்சந்திரா காட்டில் ஹரிச்சந்திரா காட்டு அந்த இடத்துலலாம் வந்து அந்த காசிலே வந்து காக்கா கிடையாது, கருடன் சுத்தாது, பூ மணக்காது, பிணவாடை வராது அப்படி சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட சிறப்பான ஊர் தான் காசி. இங்கே காசிக்கு வந்தால் மன அமைதி கிடைக்கலாம். ஒரு ஃபுட்டேஜ் பார்த்தேன், அதை பார்த்தோன்னே நம்மளுக்கு காசிக்கு போனால் தான் தோணுது. இது வரைக்கும் போகல. அதாவது எப்படின்னா லைஃப்பில் ஒரு தடவை காசிக்கு சொன்னால் அது போயிட்டு வரணும்னு அதை பார்த்துன்னு ஆசை வந்துச்சு. உனக்கு இருக்கா காசி போகணுன்ட்டு?
வயசாகிடுச்சு, இன்னும் ஒரு 10-15 வருஷம் கழிச்சு போயிட்டு வந்துடலாம். என்ன எப்படி இருந்தாலும் அந்த என்ன சொல் காசி யாத்திரை சொல்லுவாங்க, என்னது அது என்னமோ சொல்லுவாங்க, டக்குன்னு வர மாட்டேங்குது.
சரி.
எல்லாம் கோயிலுக்கு போகணுன்னு ஆசை. இப்போ எங்கள் ஒய்ஃப் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் கேட்குறேன், உனக்கு சினிமா போகணுன்னு ஆசையா கோயிலுக்கு போகணுன்னு ஆசையா?
ஆப்வியஸ்லி கோயிலுக்கு தாங்க.
எனக்கு சினிமா போகணுன்னு ஆசை. இப்போதைக்கு போர் அடிக்குது, யாரா படம் போகலான்னு பார்த்தா காசிக்கு வயசான போகிறோமா, காசிக்கு போகணுன்னு ஆசை.
இப்போ தானே சொன்னீங்க காசிக்கு போகணுன்ட்டு. அப்போ சினிமாவுக்கு போகணுன்னா?
இன்னெல்லாம் கூட்டு போக முடியாது காசிக்கு. நான் போனால் கட கட கடன்னு வீடியோ எடுத்துகிட்டு எல்லாம் காட்டையும் காமிச்சிட்டு வந்துடுவேன் நான்.
நான் எப்பவுமே உங்களுக்கு தனியாக போகணுன்னு தான் ஆசை. இல்லை கூப்பிட்டு போக மாட்டேங்க.
சரி, நீ எங்கே போகலாம்? நீ எங்கே போகலாம்?
என்னைக்கா
வந்துட்டாலும்
இல்லை வரேன் நான் என்ன இருக்கு.
இப்போ போகலாமா வெளியே எங்கண்ணா? சாம்பார் எல்லா காய்கறியும் போட்டு சாம்பார் செஞ்சு முடிச்சுட்டாங்க. என்ன முடிச்சுட்டு
காயின் இருக்கு, இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும். இப்போ தான் பருப்பு ஊற்றிருக்கேன்.
ஓகே. அது
கத்திரிக்காய் காராமணி கிரேவி.
இவங்களை வெஜிடேரியன் எப்போ ஸ்டார்ட் பண்ணோம்.
இதே பாருங்க, டைம் பாருங்க எவ்வளோ சீக்கிரமாக சமைக்க முடிக்கிறோம்.
நான் ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் ஒரு ஃபுட்டேஜ் பார்த்துட்டு வந்தேன். அதுக்குள்ளே கடை கடை சமைச்சா மாதிரி எனக்கு சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு பாருங்க.
எல்லாமே ரெடி ஆயிடுச்சு.
ஒரு பக்கம் சாப்பாடு ஆகிட்டு இருக்கு, ஒரு பக்கம் சாம்பார், ஒரு பக்கம் கத்திரிக்காய் காராமணி தொக்கு பண்ணிட்டு இருக்காங்க.
என்ன டைம் ஆகுது பாருங்க, 11:15 செஞ்சுட்டு.
பையனா இவ்வளோ சீக்கிரம் செஞ்சுட்டு இருக்கேன் இன்றைக்கி.
ஆமாம்
சரி, ஆனால் வெளியே போகலாமா? நீ எங்கே வர போகிற? எங்கே சொல்கிறேன்னா கோயில் போகலாமா? இருந்துச்சு. இப்போ வெயில் சும்மா சுரீர்னு அடிக்குது. இருந்தாலும் ஒரு பக்கம் லைட்டாக மூடின்னு தான் இருக்குது. பாருங்கள் வெயில் எப்படி அடிக்குதுன்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. தெரியுதுங்களா? சுரீர்னு வெயில் அடிக்குது. இந்த பக்கம் லைட்டாக மூடின்னு இருக்கு. மார்கழி மாதம் மழை பெய்யுமா? சரியான மழை பெஞ்சு. காலைல கூட நல்ல மழை. கை வைக்கும் அவ்வளோ சூடாக இருக்குது. கொதிக்குது.
இருங்க,
இல்லை இல்லை, வெந்துச்சு வெந்துச்சு.
இந்த வேகலை. இன்னும் கொஞ்சம் வேகட்டும்.
இன்னும் கொஞ்சம் கொதி விடணும். இப்போ இவ்வளோ காய்கறி எதுக்கு போட்டிருக்காங்கன்னா, விக்கியும் மருமகளும் டயட்டில் இருக்காங்க. காய் சாப்பாடு கம்மியாக சாப்பிடுவாங்க, காய்கறி நிறைய சாப்பிடுவாங்க. இல்லை எங்கள் ஒய்ஃப் அந்த மாதிரி மாறிட்டாங்க.
ஆமாங்க,
சாப்பாடு கம்மி, காய்கறி ஜாஸ்தி. அதான் காராமணி, கத்திரிக்காய், என்னென்ன காய் இருக்கோ எல்லாத்தையும் போட்டு ஒரு சாம்பார் வச்சு விட்ருவேன். இதுவும் சூடாக இருக்கும், கொஞ்சம் ஆறட்டும்.
கொஞ்ச நேரம் ஆறட்டும் சாப்பிடும்.
சூடாக இருக்குது. கேட்டிருந்தேன், எங்கள் வீடு உங்கள் வீடு போல் இருக்கான்ட்டு. அது நிறைய பிரதர்ஸு சிஸ்டர்ஸ் எல்லாம் சொல்லுங்க, ஆமாண்ணா உங்கள் வீட்டு பார்த்தா எங்கள் வீடு மாதிரி தான் இருக்குது, எங்கள் வீட்டில் ஒரு ஆளாக மாதிரி தான் நீங்கள் தெரியுறீங்க, உங்கள் வீட்டில் நாங்கள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா நான் எல்லாம் சுற்றி சுற்றி எல்லாம் காமிச்சாச்சு நம்ம வீட்டில். சில பேர் ஹோம் டூர் போட சொல்கிறாங்க. ஹோம் டூர் போடுறதுலாம் ஒன்றும் கிடையாது. ஒரு பெட்ரூமு, ஒரு ஹால், ஒரு கிச்சன், அவ்வளோ நம்ம மொத்த விட.
இது பெட்ரூமு, இது ஹாலு, அது கிச்சன். இதில் எங்கேருந்து ஹோம் டூர் போகிறது? கீழே போனால் சூரிய ரூமில் பார்த்துருப்பீங்க. வெளியே எங்கள் அப்பா படுக்கிற ரூம். மொத்தமாக அவ்வளோதான். சுற்றி சுற்றி தான் காமிக்க முடியும். நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க இல்லையா, நம்ம வீடியோ பார்க்குறப்போ எங்கள் வீட்டில் நீங்கள் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க இல்லையா, அதுதான் உங்கள் வீட்டில் நாங்கள் ஒருத்தர். நீங்கள் என்னையும் உங்கள் ஒய்ஃபை அண்ணியாவோ, என்ன அண்ணனாவோ, எங்கள் ஒய்ஃபை அண்ணியாவோ அப்படியே சொல்லியிருக்கீங்க கமெண்ட்லேயும். அண்ணி என்ன பண்ணுறாங்க, அண்ணி ஏன்னா வெளியே கூட்டின்னு போங்க சொல்லி நிறைய கமெண்ட்டும் பார்த்துருக்கேன். சரி ஓகே, சமையல் ஆகட்டும், பார்க்கலாம். மறுபடியும் இருட்டுன்னு வருதுங்க, மழை பெய்கிற மாதிரி இருக்குது. இந்த காராமணி அம்மா சூடாக இருக்குது, வந்துட்டுருக்கு காராமணி.
சாப்பிட்டு பாருங்க. நல்லா இருக்குங்களா? ஆயிடுச்சுங்களா?
ம் ம் நல்லா வந்துட்டுருக்கு.
சாம்பார் எல்லாம் கொஞ்சம் இருக்கு.
ஆ ஓகே, சாம்பார் எடு. பார்த்து கை சுட்டு. இந்த பக்கம் ஊற்றுறியா அந்த பக்கம் ஊற்றுறியா?
இங்கே தாங்க ஊற்றுறேன்.
சாம்பாரோட காய் தான் நிறைய இருக்குது. கத்திரிக்காய் காராமணி தொக்கு ரெடி. சாப்பாடு ஆகிடுச்சு இல்லை? சாப்பாடு ஆகிடுச்சு, எல்லாம் ஆகிடுச்சு. இப்போ எறா மட்டும்தான் பண்ணோம். எறா இங்கே என்னென்ன போடுறாங்க பாருங்கள். இது மாதிரி சிம்பிளாக பண்ணால் கூட நல்லாயிருக்கும். கொஞ்சம்
கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். அப்புறம் வீட்டு குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சோண்டு, மிளகுத்தூள். ஏரோப்ளேன் போகுது.
ஏர்பிளேன் போதா? ஏர்பிளேன் பார்க்கணுமா? கையில் இப்போ மாதிரி இருக்கான். உப்பு கொஞ்சம் போடு போடு. இஞ்சி பூண்டு இருக்குது, அவ்வளோதானே? ரைட் ஓகே.
ஆமாங்க.
இஞ்சி பூண்டு கொஞ்சம் போட்டுருந்தேன். வெளியே ஏர்பிளேன் காமிச்சிட்டு வரேன். Tata airplane, tata tata airplane, tata tata airplane, tata tata, bye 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 கிரி. Bye bye. Right okay போச்சு. இங்கே ஏர்பிளேன் சவுண்டு கேட்டால் வெளியே வந்துடுவோம். பைக் ஜார sir, bike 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 bike. அம்மாடி முருகா. நான் தத்தே சொல்லு, வணக்கம் வணக்கம் சொல்லு மேரிக்கு, வணக்கம் வணக்கம். அவ்வளோதாங்க. இஞ்சி பூண்டு விழுது எல்லாம் போட்டு கலந்து வச்சுட்டாங்க. ஜஸ்ட் இதை ஃப்ரை பண்ணால் போதும், சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். சமையல் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். காமிக்கிறாருங்க.
கருவேப்பிலை போட்டாச்சா?
அவ்வளோதான். ஸோ அம்மா கவா கொடுங்க.
போசா போச்சு மேவரிக். ஐயோ போச்சு மேவரிக், போச்சு போச்சு மேவரிக் போச்சு. எங்கே ஏர்ப்ளேன்? டாடா டாடா, பாய் பாய் கர் பாய் கர் பாய் பாய் பாய். இல்லை ஆயிடுச்சு ஆயிடுச்சு. எங்கே தீ நல்லா தான் இருக்குது. அவ்வளோதாங்க நீங்கள் நம்ம வீட்டு சமையல். சாப்பாடு, சாம்பார், காராமணி கத்திரிக்காய் ஒரு கிரேவி மாதிரி பண்ணிவிட்டு இறா வறுத்தாச்சு. இது நம்மளுக்கு மட்டும்தான். ஓகே, இது குழந்தைக்கு சாப்பாடு ஆகிட்டு பருப்பு போடலாம்.
வாங்க சாப்பிடலாம்.
இதுதான் நம்ம சமையல் இன்னைக்கு.